தீத்து புத்தகத்துக்கு அறிமுகம். அப்போஸ்தலன் பவுல் இந்த கடிதத்தை தீத்துவுக்கு கிட்டத்தட்ட கிபி 61ல இருந்து 64க்குள்ள எழுதினாரு. பவுல் இதை மக்கெதோனியாவுல, அதாவது முதல் தடவையா ரோம்ல கைதியா இருந்ததுக்கு அப்புறம் எழுதியிருக்கலாம். அவர் விடுதலையானதுக்கு அப்புறம் தீத்துவோட கிரேத்தாவுக்கு போய் ஊழியம் செஞ்சதா தெரியுது. அப்புறம் தீத்துவை அங்கேயே விட்டுட்டு பவுல் மட்டும் கிளம்பிட்டாரு. கிரேத்தால தீத்துவுக்கு கிடைச்ச நியமிப்பு அவ்வளோ சுலபமா இல்ல. கிரேத்தால இருந்த மக்கள் அநியாயமானவங்க, சோம்பேறிங்க, பெருந்தினிக்காரங்கன்னு எல்லாம் பேர் எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி கெட்ட குணங்களை சபையில இருந்த சிலரும் காட்டிட்டு இருந்தாங்க. அதனால கிரேத்தா தீவிலிருந்த சபைகளோட பிரச்சனைகளை சரி செய்ய சொல்லியும் தகுதியுள்ள ஆண்களை மூப்பர்களா நியமிக்க சொல்லியும் இந்த கடிதத்துல பவுல் தீத்துவ கேட்டுக்கிறாரு. தீத்து புத்தகத்துல 3 அதிகாரங்கள் இருக்கு. முதல் அதிகாரம் மூப்பர்களா சேவை செய்யறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்னு சொல்லுது. அப்புறம் சகோதரர்களை ஏமாத்துறவங்கள கடுமையா கண்டிக்க சொல்லி பவுல் தீத்துக்கிட்ட சொல்றாரு. கலகக்காரங்க, வீண் பேச்சு பேசுறவங்க, விருத்த சேதன வழக்கத்தை கடைபிடிக்கணும்னு வற்புறுத்துறவங்க எல்லாரையும் தான் ஏமாத்துறவங்கன்னு சொல்றாரு. ரெண்டாவது அதிகாரத்துல கிறிஸ்தவ ஆண்கள், பெண்கள், அடிமைகள்னு எல்லாருமே காட்ட வேண்டிய நிறைய நல்ல குணங்களை பவுல் சொல்றாரு. பவுல் தீத்துவ முழு அதிகாரத்தோட பேச சொல்லியும் செயல்பட சொல்லியும் உற்சாகப்படுத்துறாரு. அதோட யாரும் உன்னை தாழ்வா பார்க்க இடம் கொடுக்காதன்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா, தீத்து பொறுப்புள்ள கிறிஸ்தவ கண்காணியா இருந்ததுனால சாதுரியமா கையாள வேண்டிய கஷ்டமான நியமிப்புகளை கூட அவரை நம்பி ஒப்படைக்க முடிஞ்சது. அவர் தைரியத்தை, உறுதிய, அன்பை காட்டினாரு. எல்லாத்தையும் நல்லா ஒழுங்கமைச்சதாவும் தெரியுது. கிரேத்தால தீத்து நல்ல சேவை செய்வாருன்னு பவுல் முழுசா நம்பினாரு. மூணாவது அதிகாரத்துல கிரேத்தால இருந்த கிறிஸ்தவர்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியணும்னோ, தகராறு செய்யாம நியாயமானவங்களா நடந்துக்கணும்னோ, எல்லார்கிட்டையும் சாந்த குணத்தை காட்டணும்னு சொல்ல சொல்லி தீத்துக்கிட்ட பவுல் சொல்றாரு. கடைசியா முட்டாள்தனமான விவாதங்களையும் திருச்சட்ட சம்பந்தமான சண்டையையும் தவிர்க்கணும்னு, பிரிவினைகளை உண்டாக்குறதுல விடாப்பிடியா இருக்கிறவங்கள ஒதுக்கிடணும்னு தீத்துவுக்கு பவுல் அறிவுரை சொல்றாரு. தீத்து புத்தகத்தை படிக்கிறப்போ கிறிஸ்தவ கண்காணிகள் சபையில இருக்கிற பிரச்சனைகளை எப்படி தைரியமா கையாளணும்னு, கடவுளோட சக்தி எப்படி எல்லா விதமான ஆட்களையும் ஈர்த்து கிறிஸ்து காட்டின சுபாவத்தை வளர்த்துக்க அவங்களுக்கு உதவுதுன்னு, கடவுளோட அரசாங்கத்தோட குடிமக்கள் எப்படி சாத்தானோட உலகத்துல இருக்கிற கெட்ட குணங்களை ஒதுக்கி தள்ளணும்னு தெரிஞ்சுக்குவீங்க.